இப்போ இந்த சாமி ஆடுறது வந்து இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மக்கள் வந்து இன்னொருத்தவங்களை பயமுத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் பண்றாங்களா? 100ல சரி 100ல எதுக்குங்க, 10ல 8 பேர் ஃப்ராடா சாமி ஆடுறாங்க. ஒரு ஊர்ல நான் பேர் சொல்ல விரும்பல, ஒருத்தர் சாமி ஆடுறாரு, அருள்வாக்கு சொல்றாரு, ஆனா பக்கா பொம்பளை பொறுக்கியா இருக்காரு. ஏன் நெஜ சாமியெல்லாம் ஆண்கள் ஆட மாட்டாங்களா? இவங்க ஊருக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்றாங்க, ஏன் தான் வீட்டுல இருக்கவங்களோட நிலைமையை ஏன் மாத்த முடியல?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
படத்தோட வில்லன் பாத்தீங்கன்னா அவர் வந்து பொய்யா சாமி ஆடுவார். சாமியாடி சாமியாடி இது பண்ணுவார். கடைசியில் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும், அவர் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு கடைசியில் உங்க பையனையே பண்ணிடுவார். புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, சாமி ஆடுற முக்காவாசி பேர் வந்து ஃபேக்காக தான் இருக்காங்க.
சிவன் நல்லவரா?
ஆமா,
சிவன் சுடுகாட்டில் இருக்கிறார், எப்படி நல்லவர்?
சில ரொம்ப ஸ்ட்ராங்கான ராசியில பிறந்தவங்களுக்கு நான் சேலஞ்சு கட்டுறேன், சூனியமே வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மை தானே?
ம்.
உக்கிர தெய்வ வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து இந்த ஏவல்லாம் பலிக்காதா? Kaateri அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துறாங்க, அவங்கள வச்சு சில தப்பான விஷயத்தையும் ஏவி விடுற மாதிரியான விஷயத்துக்கும் செய்யறாங்க. அது எப்படி சாத்தியமாக முடியும்?
மோகினி ஆண்களை குறி வைக்கும். ஆண்களை குறி வைத்து சில
செக்ஷுவல் ஆசையை தீர்த்துக்கும்.
குறி கேட்க எங்ககிட்ட வரீங்களா? எங்களோட ஆளுங்களே செட் பண்ணி வெளில வச்சுருப்பாங்க. என் பொண்ணுக்கு வரேன்னு வரல.
அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துடும்.
அப்படி அடுத்த ஆள் முடிக்கும் போது நான் இருமா தனி போய் உள்ள கஷ்டமோ நியூஸ் என் காதுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
உங்களை அப்படியே தெய்வமா பாக்குறது நீங்க வந்து சொல்லும் போது.
அவ்வளோதான், பேக்கெட்டில் 50,000 போட்டு நான் போயிடுவேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். பல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம பதிவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
அதாவது வந்து இந்த Kaateri அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துறாங்க, அவங்கள வச்சு சில தப்பான விஷயத்தையும் ஏவி விடுற மாதிரியான விஷயத்துக்கும் செய்யறாங்க. அது எப்படி சாத்தியமாக முடியும்?
நான் ஒன்றுன்னு சொல்லட்டுங்களா? சிவன் நல்லவரா?
ஆமா, நல்லவங்க,
காளி எல்லாமே நல்லவங்க தான். நம்ம கும்புற வழிபாட்டில் தான் இருக்குது. சிவன் சுடுகாட்டில் இருக்கிறார், எப்படி நல்லவர்?
நல்லவர் தாங்க அவரு.
அதுதாங்க, சிவன் சுடுகாட்டில் இருக்கார் அப்படின்னுக்கும் போது அப்போ நம்ம தான் யோசிக்கணும், நம்ம தான் டிசைட் பண்ணுறோம்.
அவருக்கான இடம் அது.
நீ இருக்கிற இடமும் சரி, நம்மளுடைய ஆடையும் சரி, நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ நம்ம இருக்கிற மாதிரி இடம் பொருள் ஏவல். அது போல தான் எந்த தெய்வங்களும் கெட்டவங்களும் இல்லை. எந்த தெய்வம் மனுஷனாக கிரியேட் பண்ணிக்கிட்டு இந்த தெய்வத்தை வச்சா இந்த வேலை, ஏன்னா ஆக்ரோஷமாக இருக்கும். இப்போ எல்லாம் சாமி ஆடுறாங்க பார்த்தீங்களா?
திருநங்கைகளும் சரி, தாய்மார்களும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்ரோஷமான சாமி தான் ஆடுவாங்க நிறைய பேர். இந்த நாகாத்தம்மன், இந்த பிள்ளையார், இது காளி, அதான் அந்த ஆக்ரோஷமான சாமிக்கு தான் ஆடுவாங்க பயங்கரமாக.
ஆமா, காளி.
மற்றபடி நார்மலான சாமிலாம் அவ்வளோ ஆட மாட்டாங்க நான் பார்த்த வரைக்கும்.
நானும் அப்படிதான் பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி விஷயத்தில் வந்து தெய்வம் வந்து ஈஸியாக இது பண்ணிடுவாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் தெய்வத்துக்கிட்ட வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும்.
இப்போ இந்த சாமி ஆடுறதை பற்றி நான் அப்புறம் கேட்குறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ பொதுவாக மக்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நான் சொல்கிறது உடல் ரீதியாக இல்லை, மைண்ட் ரீதியாக, மனம் ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவங்கள வந்து நீங்கள் சட்டுன்னு வந்து ஹிப்னோடைஸ் பண்ணிட முடியாது. அது நான் சயின்ஸ் ரீதியாக சொல்கிறேன். அதே மாதிரி மைண்ட் ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஏவல், இந்த வந்து இந்த சூனியம் கீனியம் இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட செல்லவே செல்லாது. புரியுதுங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கவங்களை எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஏவியெல்லாம் விட முடியாதோ, அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி உக்கிர தெய்வ வழிபாடு நிறைய பேர் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்துட்டு Pratyangira Devi ன்னு சொல்லலாம், காளியம்மாவை சொல்லலாம், நிறைய விஷயங்கள். இந்த மாதிரி உக்கிர தெய்வ வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து இந்த ஏவல்லாம் பலிக்காதா?
கண்டிப்பாக. ஏன் பலிக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து ஒரு அரக்கர்கள் மாதிரி. அரக்கர்னா மீன்ஸ் அரக்கர் சாமி நான் சொல்கிறேன். அந்த விஷயத்துக்கு வந்து அவங்களுக்கு அத்துப்படி மாதிரி. நம்ம என்ன தான் பண்ணி விட்டாலும் சரி, காளி வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, Kaateri அம்மன் வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்கக்கிட்ட வந்து சீக்கிரம் வந்து இது பண்ணாது. அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், நான் வளர்க்குற பெட்ஸு, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் இங்கே காட்டும். எடுத்தோடனே டைம் நல்லா இருந்தால் சூப்பர், நான் அதான் சாமி பக்கத்தில் வச்சுன்னு கும்பிட்டு வழிபட்டாலும் உனக்கு நேரம் நல்லா இல்லை, அதுக்கு தெய்வம் கூட ஒன்றும் பண்ண முடியாது.
ம், கரெக்டு.
ஏன்னா தெய்வமே உள்ளே வந்து இது பண்ணியிருக்க விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. மேல் லோகத்துலேருந்து கீழ் லோகத்தில் வந்து தெய்வங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது தெய்வத்தை வச்சு தான் நம்ம வழி பண்ணுறோம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள்,
தெரியல, இதை வச்சு தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்களா?
தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. காளினா உக்குறோம், அவங்களுக்கு இது பண்ணணும், அப்படி பண்ணணுன்ட்டு.
ஆமா.
அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ இந்த மாதிரி ஏவலால பாதிக்கப்பட்டவங்க, நான் சொல்ல உண்மையா ஏவலால பாதிக்கப்பட்டவங்கள எத்தனை நாளுக்குள்ள நீங்க குணம் பண்ணி கொடுப்பீங்க?
ஏவல் பிடிச்சிருக்கவங்களா எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் மேக்ஸிமம் 5 நாள், அதுக்கு மேலே தாண்டாது.
ம். எப்படி ஒரு சில வசியங்கள்லாம் வந்து உடம்போட ஊறிட்டா வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம், பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப கஷ்டம். ஆமாம், கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருப்பாங்க.
அதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்க கூட.
பிபி, சுகர், கிகர் எதுவுமே இல்லை, நார்மல் நார்மல் நார்மல்.
ம்.
அதாவது மருத்துவமனையில் இருக்கிற டாக்டருங்களே எனக்கு எதனா கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போயிட்டு எதனா யாருன்னா சாமியார் பாருங்களாம் சொல்லி அனுப்பிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, மன உறுதி மன வலிமை கொண்டவர்களாக IT company ஆளுங்களாம் எங்கிட்ட வந்திருக்காங்க. பிஸ்னஸ் லாஸு நிறைய பேர் வந்திருக்காங்க.
பொய் சொன்னால் என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, நான் எழுதி வச்சுருப்பேன் யார் யாரெல்லாம் வராங்கன்ட்டு. கான்டென்ட் முதல் கொண்டு அட்ரஸ் வரைக்கும் நிறைய பேர் வந்திருக்காங்க. சர்ச்சு ஃபாஸ்டர் வரைக்கும் வந்திருக்காரு என்கிட்ட.
இப்போ இந்த மாதிரி வசிய உடம்போட ஊறிட்டா எடுக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி ஏவல்லையும் வந்து இந்த மாதிரி ரொம்ப நாள் வந்து உடம்போட ஊறிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ நீங்க சொல்வீங்க பாருங்க, உடம்பு உருக்கி அவங்க ஆள் அடையாளம் தெரியாம ஆயிடுவாங்க, இருட்டடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயத்துல வந்து ஏவலை எடுக்கவே முடியாதா?
கண்டிப்பாக இல்லை, முடிவுன்னு ஒன்று இருந்தால் தீர்வுன்னு ஒன்று இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அது அவங்க வந்து அசால்ட்டாக விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, மன நம்பிக்கை மன உறுதின்றவங்களாம் அவங்களாம் கேஷில் ஒத்துப்பாங்க, ஏன்னா நம்ப மாட்டாங்க. அப்புறம் அது ஊற ஊற நாளை பின்ன பிரச்சனை ஆகி அதை செரிமான தீர்வு கிடைக்காத போதெல்லாம் அப்புறம் தான் எங்ககிட்ட வராங்க. அப்புறம் தான் சொல்லும் போது தான் நம்புகிறாங்க இதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. பல கோடியில் இருந்த ஒரு பிஸ்னஸ் பண்ண கூட அவங்க பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு, காரு எல்லாமே இருந்தது. அவங்க பையனுக்கு செஞ்சு செஞ்சு அவன் எப்படி இருக்கான்னா அப்படியே கூன் போட்ட மாதிரி இருப்பான். கூன் போட்டு மேலே அப்படியே முதுகு ஃபுல்லாக பபுள்ஸ்.
ஐ படம் விக்ரம் மாதிரியா?
ஆமாம், இல்லை முதுகுல மட்டும்தான். அவன் நடக்குது பார்த்தீங்கன்னா இப்படி தாங்கி தாங்கி நடப்பான். ஒன் சைடு இந்த சப்பானின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. தப்பாக சொல்ல, ஏன்னா அப்படி தான் இருப்பா போல. சின்ன வயசு பையன், 11வது படிக்கிற பையன் தான்.
ஆனா வயசானவங்க மாதிரி ஆயிடுவாங்களே இந்த ஏவல் வந்துச்சுன்னா.
ஆமாம், தோற்றம் அப்படியே வயசானவங்க மாதிரி அப்படியே ரொம்ப பார்க்க ஒரு 10 நிமிஷம் மேலே அந்த பையனால் நிற்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
இப்போ இந்த சாமி ஆடுறதை பத்தி சொன்னீங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த சாமி ஆடுறது வந்து இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல மக்கள் வந்து இன்னொருத்தவங்களை பயமுத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் பண்றாங்களா?
பயமுத்தத்துக்கு வந்து யாருமே வந்து தன் ஆடை அவிழ்ந்து கீழே விழுறதுக்கும், ரோட்டில் விழுந்து கை கால் தேய்ச்சிக்கிறதுக்கும், வளையல் உடச்சி கையை கீறிக்கிறதுக்கும் யாரும் ஆட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிடிச்ச பாட்டு போட்டால் கூட 10 பேர் 100 பேர் இருக்கிற இடத்துல கூட உக்காஞ்சி கேட்போம், கால் ஆடும், அவ்வளோதான். அது ஒரு வைப்ரேஷன் கூட வச்சுக்கோங்களேன், அதான் உண்மை. தன் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும், அதானே. அது போல் யாருன்னா ஒருத்தர் தன்னை அறியாமல் ஆடுறாங்கன்னா அப்போ அவங்க மென்டலா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் அருள் கிரகணம் இருக்கிறவங்களுக்கு தானே.
எத்தனை பேர் உண்மையா சாமி ஆடுறாங்க?
அது கேட்டிங்கன்னா அதுக்கு எனக்கு பதில் தெரியாது.
இன்னைக்கு நான் பாக்குறேங்க, 100ல சரி 100ல எதுக்குங்க, 10ல 8 பேர் ஃப்ராடா சாமி ஆடுறாங்க. ஒரு ஊர்ல நான் பேர் சொல்ல விரும்பல, ஒருத்தர் சாமி ஆடுறாரு, அருள்வாக்கு சொல்றாரு, ஆனா பக்கா பொம்பளை பொறுக்கியா இருக்காரு.
அதுதான் நான் சொல்கிறேன். உன்னுடைய பிரச்சனை கோரிக்கை தீர்க்கிறதுக்கு நாங்கள் ஜட்ஜும் இல்லை, போலீஸும் இல்லை, கலெக்டரும் இல்லை. இருந்தாலும் எங்களை நம்பி நீங்கள் வரீங்க. அங்கே முடியாத சில விஷயங்கள் நாங்கள் நடத்தி தரோன்றதுனால எங்ககிட்ட வரீங்க. இருந்தாலும் சில போலியான ஆட்களும் சரி, சில எப்படி சொல்கிறது அரக்க குணம் உடையவனுங்களும் சரி, இந்த மாதிரி தவறான விஷயத்துலலாம் இன்னமும் பண்ணுறானுங்க. அது ரொம்ப நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான்
என்ன மாதிரியான, அதாவது சாமி ஆடுறாங்க இல்லையா, அதையே வந்து எப்ப பாரு வந்து பெண்களே சாமி ஆடுறாங்க. ஆண்கள் ஆடினா ஒண்ணும் அவங்க தப்பான விஷயத்துக்கு தான் ஆடுறாங்க. ஏன் நெஜ சாமியெல்லாம் ஆண்கள் ஆட மாட்டாங்களா?
யார் அதாவதுங்க அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சம்பாதிக்கக்கூடிய காலமாகிடுச்சு. யார் வேணாலும் ஆடலான்ற நிலைமைக்கு இப்போ இருக்கிறாங்க.
ஆனானா அப்போ ஆண்கள் சாமிங்கெல்லாம் இருக்குது, அப்போ யார் மேலே வரும்? அப்போ ஒரு லேடிஸ் மேலே மதுரை வீரன் வந்தால் ஒத்துக்கிறோம், கருப்பு சாமி வந்தால் ஒத்துக்கிறோம், முனீஸ்வரன் வந்தால் ஒத்துக்கிறோம். ஒரு ஆண் மீது வந்து ஒரு பொம்பளை சாமி வந்தாலும் சரி, ஒரு ஐயனார் வந்தால் ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? இவங்களோட குழப்பம் அதாவது பார்த்தீங்கன்னா, நான் இப்படி ஆடினா நான் ஊரில் கெத்தாக இருக்கணும், எனக்கு தான் மாலை வேணும், எனக்கு தான் சால்வை வேணும். சிம்பிளாக இந்த விஷயத்துக்கு ஒரு பதில் சொல்லட்டுங்களா? என்னதான் கோடி ரூபாய் பணம் வச்சுன்னு ஆடி காரில் வந்து கோயிலில் வந்து முதல்ல உனக்கு தான் பட்டா கிரீடம் வச்சா கூட சாமி ஒன்று ஏற்றுக்காது. உண்மையிலே சொல்கிறேன், அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகட்டும், எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக கூட இருக்கட்டும், சாமி ஏற்றுக்காது. தனக்காசும் நின்று அந்த லைனில் கால் வலியிலையோ வெயில்லையோ மழையிலையோ என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது, அதுலேயும் நான் உன்னை பார்க்க வரேன்னு நினச்சி வரான் பார்த்தீங்களா, கடவுள் அவனை மட்டும்தான் பார்ப்பார்.
ஒரு படம் 10-20 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா பேர் ஞாபகம் வரல. நக்மா, அதுக்கப்புறம் கவுண்டமணி, கார்த்திகெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து அந்த படத்தோட வில்லன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொய்யா சாமி ஆடுவார். சாமியாடி சாமியாடி இது பண்ணுவார். கடைசியில் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும், அவர் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு கடைசியில் உங்க பையனையே பண்ணிடுவார். புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, சாமி ஆடுற முக்காவாசி பேர் வந்து ஃபேக்காக தான் இருக்காங்க. இதனால என்ன ஆகி போச்சுன்னா, மக்களுக்கு வந்து நிஜ சாமி மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாம போதும்னு தோணுது.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொன்னோன்னே இந்த ஸ்டோரி படத்தில் மட்டும் இல்லை, இப்போ ரியலாக ஒரு விஷயம் நடந்தது. அண்ணன் தம்பி வந்து வேலையில் போய் அண்ணன் விடுன்னு இருக்கான். விடுற இடத்துல வந்து இட்டுன்னு போகும்போது தம்பியை சாவச்சிட்டாங்க காளி கோயிலில். காளி கோயிலில் சாவச்சிட்டு போலீஸ் ரிப்போர்ட் கேஸில் என்ன சொல்லியிருக்கான், என் மேலே காளி வந்து அவனை கொல்லுன்னு சொல்லிச்சு. உன்னோட பகைகளுக்கோ உங்களுடைய காரணத்துக்கோ தெய்வத்தை தயவு செஞ்சு யாருமே இழிவுபடுத்தாதீங்க.
மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன்னா உங்களுக்கு என்ன மோட்டிவேஷனோ என்ன இதுவோ. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடவே யோசிக்கிறாங்க மக்கள், பயப்படுறாங்க, அப்போ என்ன செஞ்சு என்ன இருக்குன்ட்டு. அதுதான் நான் சொல்கிறேன், சில முட்டாள்களுக்கு தெய்வத்தை நீ வழிபடுங்க, உங்களால் முடிஞ்சதை நீங்களே உங்கள் வீட்டில் செய்யுங்க, உங்களோட குல தெய்வத்துக்கு செய்யுங்க. ஏன் மற்றவங்களுக்கு செஞ்சுட்டு அந்த சாமி செய்யல இந்த வருஷம் நான் எப்படி செய்வேன்? இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போகிறாம தான். அதான் சொல்கிறேனே, அங்கே வருஷம் ஃபஸ்ட்டு எனக்கு தராங்களா இல்லை உங்களுக்கு தராங்களா, இப்படி தான் போதே தர அந்த தெய்வ பக்தியோ தெய்வ இதுவும் இப்போல்லாம் முன்ன மாதிரிலாம் கோயில் திருவிழான்றது இல்லை. இந்த ஆடி மாதம்ன்றது சுத்தமாக போயிடுச்சு. ஆடி மாதம்ன்ற மாதிரியே தெரியல.
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்விங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏவலை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இப்போ ஜோதிடம், இப்போ ஜாதகம் கணிக்கிறதுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு யோசிப்பாங்க, அதுக்குன்னு ஒரு வயது வரம்பு இருக்கும், இந்த இந்த வயசுக்கு மேலே தான் ஜாதகம் பார்க்க முடியும் அப்படின்லாம் வந்து.
ஒரு வயசு மேலே தான் பார்க்க முடியும்.
அதே மாதிரி இந்த ஏவலுக்கு ஏதாவது வயது வரம்பு இருக்கா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யாருங்க சொன்னால் வயசு வித்தியாசம் இல்லாமல் தாங்க பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு கெடுதல் பண்ணோம், கூட இருக்கிறவங்க ஏமாத்திரம் பார்த்தா வயசு வித்தியாசமாக பார்க்குறேன் இந்த காலகட்டத்தில்.
60 வயசு ஆளுக்கும் பண்ணலாம், 10 வயசு பையனுக்கும் பண்ணலாம்.
இப்போ இந்த நாட்டில் என்னென்னவோ நடக்குது. 60 வயசு ஆயங்கள் முதற்கொண்டு சரி, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் சரி. அப்படி இருக்கும்போது வயசு வித்தியாசன்றது கிடையாது.
யாருக்கு எப்போ வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ஓகே. இப்போ ஆண் பெண் மூன்றாம் பாலினம் இருக்காங்க இல்லையா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
ஸோ பேசிக்கலாக வந்துட்டு யாருக்கு வந்து சீக்கிரமாக போய் இந்த ஏவல் தாக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த 3 பேர் கரெக்டான விஷயம். நேரம் காலம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
ம்.
அது ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. எடுத்தோடனே இப்போ ஒருத்தவங்க நான் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க நான் செய்ய போகிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு எந்த நாளில் செய்யலாம், எந்த கிழமையில செய்யலாம், எந்த டைம், ராகு காலமா யமகண்டமான்றதை கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். எடுத்தோடனே வா எல்லாருக்கும் செய்யணும்னா செய்ய முடியாது. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே பலிக்கும். முக்கியமாக யாருக்கு பயங்கரமாக ஒரு இது கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு குடும்பம் தலைவனுக்கு பண்ணனா பெண்களுக்கு ஃபஸ்ட்டு பாதிக்கும். ஃபஸ்ட்டு பெண்களுக்கு பாதிக்கும்.
ஏன் அவங்களுக்கு ஒருவேளை இந்த மாதவிடாய் வர்றதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஈஸியாக தாக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வீக்கர் செக்ஸ்ன்றதுனாலயா?
ஆ இல்லை இல்லை, மேக்ஸிமம் வந்து ஒரு நேரமும் சரி கிரகணமும் சரி கரெக்டாக இருந்தாலும் சில டைம் வீட்டில் வந்து பெண்களுக்கு முக்கியமாக தாக்கம். அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அந்த மாதவிடாய் பிரச்சனைன்னும் போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த நுழைவுற ஒரு சக்தி அனுபவம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு தாக்கம், ரெண்டாவது தான் குடும்ப தலைவனுக்கு தாக்கம், சுற்றி உள்ள பிள்ளைகளுக்கு சொந்தங்களுக்கு அப்படி தாக்கம்.
ம்.
சில பேர் தாக்கி இறந்தவங்களா இருக்காங்க ஸ்பாட்லேயே.
ஓகே.
நல்லா தான் இறந்தவங்களா இருக்காங்க.
இறந்துருவாங்க.
நல்லா தான்ப்பா இருந்தார், திடீர்னு போய் மாட்டேங்கிறார்ப்பா, என்ன பிரச்சனையே சொல்லப்பா அப்படிலாம் இருக்காங்க. இன்னமும் இருக்காங்க. நல்லா தான்ப்பா பேசிட்டு போனாங்க, எப்படி இறந்தாருன்னே தெரில அப்படின்னுவாங்க. அவங்களே எதனா ஒன்று சொல்லும், தூக்கு மாட்டிக்கோ, மேலேருந்து குதிச்சிரு, கிருஷ்ணால் ஊற்றி எரிச்சிக்கோ, எதனா ஒன்று சொல்லும்.
ஓகே. இப்போ இன்னொரு ஒரு சந்தேகம் சார். இப்போ இந்த சாமியாரதை பற்றி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, பொதுவாக வீட்டில் வந்து குழந்தைங்க அம்மா பேச்சை கேட்காது. அதே மாதிரி கணவர்மார்களும் சில சமயம் வந்து மனைவி பேச்சை கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
முக்காவாசி பெண்கள் வந்து ஆயுதமாக எடுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏ அம்மாவுக்கு சாமி வரும் அப்படின்றது. ஏன்னா நார்மலாக சொன்னால் கூட பசங்க கேட்காது. ஐயோ சாமி ஆடி ஏதாவது சொல்றாங்கன்னு வைங்களேன், அப்போ பிள்ளைங்க பயப்படும்.
கண்டிப்பாக
கணவர்மாரே வந்து பயப்படுவாங்க, என் பொண்டாட்டி சாமி ஆடுவாப்பா, எதுக்குப்பா வம்பு அப்படின்வாங்க.
கண்டிப்பாக
ஸோ இந்த தன்னோட அந்த முக்கியத்துவத்தை வந்து ஃபேமிலியில காட்டுறதுக்காகவும் தன்னோட டாமினேஷனை வந்து குடும்பத்துல வந்து வெளிப்படுத்துறதுக்காகவும் சாமி ஆடுறேன் அப்படின்ற ஒரு டூலை பயன்படுத்துறாங்களா?
கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 பேர் இருக்கோமா இந்த இடத்துல, அந்த 4 பேருக்கு வந்து நம்ம நல்லா பழகிருப்போம், நல்லா இருந்திருப்போம். திடீர்னு நான் வந்து சாமி ஆடுறேன், உங்கள் 3 பேர் ஹிஸ்ட்ரி என் கையில் இருக்குது, கரெக்டாக?
ஆமா.
இல்லை எதுவும் ஒரு மாற்றமும் கிடையாது.
ம்.
எல்லாமே நீங்கள் சொல்லியிருப்பீங்க, ஒரு போன மாதம் சொல்லியிருப்பீங்க, திடீர்னு இந்த மாதம் சொல்லுவேன், அடுத்த மாதம் நல்லா ஆகிடுவேன்னுவேன். உண்மையா?
கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கும்போது அதை நான் நம்ப மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அதுக்கு மேலே நம்பிக்கை இல்லை. இப்போது நீங்கள் எங்கேருந்தோ ஒரு இடத்துலேருந்தோ ஒரு ஊர்லேருந்தோ ட்ராவல் பண்ணி என்னை பார்க்க வரீங்கன்னா, நீங்கள் யார், உங்கள் வரலாறு, உங்கள் ஹிஸ்ட்ரி எதுவுமே எனக்கு தெரியாது. உங்களோட பேர் மட்டும் சொல்லுங்கள், என்ன குலதெய்வம், உக்காருங்க, வேறு எதுவும் பேசாதீங்க. அவர் சொல்லுவார் கரெக்டாக தப்பான்றது மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் கடைசியாக போகும்போது தான். ஏன்னா இங்கே போனால் இப்போ ஒரு வீட்டில் ஒரு குடிகாரன் இருப்பார், குடிச்சிட்டே இருப்பார், தொல்லை பண்ணுவார், திடீர்னு சாமி ஆடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே வந்து நான் சொன்னால் அப்போ சாமியை குற்றப்படுத்துகிற மாதிரி தானே.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கோயில் நீக்கப்பட்டாங்க. அங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறாங்க லேடிஸுங்களாம், பெண்மணிங்களாம். அங்கே எப்படி சாமி வருதுன்னு எனக்கு தெரில.
ம்.
எந்த ஒரு மோளம் இல்லை, ஸ்பீக்கர் இல்லை, பாட்டு இல்லை. ஆவேசம் இருக்கலாம். எந்தெந்த இடத்துல காட்டணுமோ தெய்வத்தை அங்கே தான் வராங்க. எல்லா இடத்துலையும் தெய்வம் வந்தால் வேஸ்ட் இல்லைங்க. அப்போ நாட்டில் எவ்வளோ அநியாய அக்கிரமம் நடக்குது கேட்கணுன்னா நானும் கேட்கலாம். சும்மா சாமி வந்து மிஸ்ஸஸ் பண்ணணும்.
மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
தெய்வம் ஒரு இடத்துல கம்முன்னு தான் இருக்குது. அந்த தெய்வத்தை வச்சு தான் நம்ம எல்லாம் ஆடுறோம்.
சாமி ஆடுறவங்களோட வீடை வந்து இவங்க ஊருக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்றாங்க. ஏன் தான் வீட்டில் இருக்கவங்களோட நிலைமையை ஏன் மாற்ற முடியல?
கண்டிப்பாக. அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு உண்மையிலே இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் இருக்கோம். எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைனா நான் செஞ்சால் பலிக்காது. இப்போ நான் ஒரு நல்லதே செய்யணும் நினச்சாலும் பலிக்காது. ஏன்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. குருக்கள் குருமாதர்கள் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை மேம், இந்த பிரச்சனையை வந்து நான் தீர்க்கணும். எனக்கோசம் நான் ஒருத்தரை அழிக்கக்கூடாது. இதுதாங்க விஷயம். எனக்கோசம் நான் யாரையுமே அழிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. இவனுக்கு இவனுக்கு பிரச்சனை நின்று பேசலாம், நம்மளால் முடிஞ்ச விஷயத்த செஞ்சு கொடுத்துடலாம். எனக்கு ஒரு பகையா, எனக்கு ஒரு இது இருக்கா, இவனை எதனா ஒன்று பண்ணன்ட்டு அதை நான் விஷயத்தை ஆயுதமாக நான் கையில் எடுத்துட்டேன்னா நானும் இருக்க மாட்டேன், அவனும் இருக்க மாட்டான்.
ம். இப்போ மக்களுக்கு இன்னொரு ஒரு குழப்பம் இருக்குங்க. அதாவது வந்து இந்த பில்லினா என்ன, சூனியம்னா என்ன, ஏவல்னா என்ன, அந்த காத்து கருப்புன்றாங்க, இதெல்லாம் என்ன?
காற்று கருப்பு
அதை ஒண்ணு ஒண்ணு கொஞ்சம் லைட்டா சொல்லுங்களேன் விளக்கமா.
ஏவல் வந்து பார்த்திங்கன்னா தன் உடல்நிலையை பாதிக்கடைய செய்யும் ஏவல், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் மோகினி, ஆண்களை குறி வைக்கும்.
ம்.
ஆண்களை குறி வைத்து சில செக்ஷுவல் ஆசையை தீர்த்துக்கும்.
செக்ஷுவல் ஆசையை தீர்த்துக்கும்.
குட்டிச்சாத்தான் வீட்டில் வர பிரச்சனைகளும் சரி, கணவன் மனைவி சண்டையை போட வைக்கும். கருப்பு, காற்று கருப்புன்னுவாங்க. காற்று கருப்புன்றது வந்து தீய சக்தி வந்து நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாமல் உள்ளே நுழையும். அது நுழைஞ்சிச்சுன்னா பல சூழ்நிலை இக்கல் சுக்கலமாக ஆகிடும், சரிங்களா?
ம்.
எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நடக்காது. இந்த மாதிரி நிறையா இருக்கும்.
இந்த சூனியம் அப்படின்ற வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல வந்துட்டு ஒருத்தவங்கள ஜீரோ பண்றது, ஒண்ணுமே இல்லாம ஆக்குறது தான் சூனியம்னுவாங்க.
நான் அதான் உண்மை.
அதான் உண்மை.
அதான்
அதானே பில்லி சூனியம், ஒன்றும் புரியலையே.
பில்லின்றது வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை இருக்கும். நார்மலான ஆட்கள் தான், சரிங்களா? எப்படி சொல்கிறது, ஒரு ராஜ வாழ்க்கையில் வாழ்ந்துருப்பாங்க குடும்பமாக, தனித்தனியாக, அதாவது சில்லி சில்லி ஆக்கிடுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ம், தெரியும். ஆள் அட்ரஸ் இல்லாம சதறி போறது.
அந்த மாதிரி பைத்தியங்காரமாக பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கெல்லாம் ஆக்கிடுவாங்க. இந்த பில்லி விஷயம்.
ம்.
சூனியன்றது குறிப்பிட்ட நபர் அந்த குடும்பத்திலேயே சூனியம் வச்சா இவனுக்கு தாண்டா வைக்கணும், இவன் ஏஞ்சி நடமாடவே கூடாது, பத்தா படுத்துன்னு தாண்டா இருக்கணும்.
ம்.
எவ்வளோ கெத்த கம்பீரமாக சுற்றி இருந்தான், தானே ராஜா தானே மந்திரி மாதிரி, இவனை ஏஞ்சிக்கவே விடக்கூடாதுன்ட்டு ஒரு ஆளை மட்டும் டார்கெட் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் சூனியம்.
ம்.
ஸோ அவங்க ஒன்றும் இல்லாமல் போகிறது.
ஆமாம் ஆமாம், எதுவுமே இல்லைனாலும் கெத்தாக இருந்தாலும் அவனுக்கு சூனியம் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது இப்போ, பயங்கரமாக இருக்குது.
இப்போ சார் எல்லாத்துக்குமே சூனியம் வைக்க முடியாதுல்ல? சில ரொம்ப ஸ்ட்ராங்கான ராசியில பிறந்தவங்களுக்கு நான் சேலஞ்சு கட்டுறேன், சூனியமே வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மை தானே?
ம். கண்டிப்பாக சில ராசியானவங்களுக்கு வைக்க முடியாது. நேரம்னு ஒன்று இருக்குல்ல. எல்லா நேரமும் வந்து தெய்வத்துக்கே கட்டிருக்கும் போது ராசிக்காரன் என்ன பண்ண முடியும்? அடித்து தூக்கி போட்டு போயினே இருக்க வேண்டியதுதான்.
ஓகே. அப்போ இந்த ஏவல் பாதிப்புல நான் கடைசியாக உங்ககிட்ட கேட்க வர கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க.
கண்டிப்பாக
இப்போ ஏவலால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுக்கு தீர்வே இல்லை, அவங்க வாழ்க்கை நரகத்தை தான் நோக்கி போகும்ன்றது வந்து மக்களோட பயம் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலாக ஏவலால தாக்கப்பட்டா கட்டாயமா தீர்வு உண்டா?
கண்டிப்பாக. அதாவது நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பாதிப்பட்டதுன்னா என்கிட்ட வரணும்னு தயவு செஞ்சு அவசியமே கிடையாது. நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் போங்க, நல்லவங்களா நல்லா பார்த்து நம்மளை சரி செய்வாங்களா? ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுறவங்க, கூலி வேலை செஞ்சோ பாத்திரம் கழுவியோ இந்த மாதிரி ஆளுங்க தான் நிறைய பேர் வராங்க எல்லாருமே, சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எங்கே தீர்வு கிடைக்குதோ, அப்படி இல்லையா மேல்மலையனூரில் போயிட்டு அமாவாசை அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை மிதிச்சுட்டு அங்கே உங்களால் முடிஞ்ச சில விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு ஒரு அன்னதானம் போட்டு வந்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் உண்மையாலே போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே பிடிச்ச பேய்களும் சரி, சூனியமும் சரி, மந்திரமும் சரி, அந்த இடத்துல போய் நீங்கள் மண்ணில் கால் வச்சுட்டு அப்படியே உங்களுக்கு சரியாக ஆகலைன்னா உங்களுக்கு எந்த இடம் இதுவாக இருக்கோ அங்கே போங்க. ஆனால் உண்மையிலே சூனியம் பில்லின்றது உண்மையிலே 100க்கு 100 இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தர் இருக்கிறவங்கள எல்லாமே ஆக்கியக்கூடிய விஷயந்தான் பில்லி சூனியம் ஏவல்.
ஸோ எல்லாமே வந்து தீர்வு உண்டுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக 100% தீர்வு உண்டு. அதாவது நம்பிக்கையான ஆளுகிட்ட போங்க. நீங்கள் இப்போ ஒரு 50,000 கொடுத்து ஏமாறுவீங்க, 1,00,000 கொடுத்து ஏமாறுவீங்க.
கரெக்டான ஆளுக்கு.
அது ஒரே ஆளுகிட்ட போயிட்டு நல்ல வழிபாட்டில் வந்தால் சந்தோஷம் தானே. இப்போ பிஎல்லாம் வைக்கிறாங்க இதுக்கு.
கரெக்ட்.
இப்போ நீங்கள் வரீங்களா, குறி கேட்க எங்ககிட்ட வரீங்களா, எங்களோட ஆளுங்களே செட் பண்ணி வெளில வச்சுருப்பாங்க. செட் பண்ணிட்டு என்னம்மா பிரச்சனை நீங்கள் பேசுவீங்க. பேசும்போது என்ன சொல்லுவீங்க, இந்த மாதிரி என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு வரன் வரல.
அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துடும்.
அப்படி அடுத்த ஆள் முடிக்கும் போது நான் இருமா தனி போய் உள்ள கஷ்டமோ நியூஸ் என் காதுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
உங்களை அப்படியே தெய்வமா பார்க்கறது நீங்க வந்து சொல்லும் போது.
அவ்வளோதான், பேக்கெட்டில் 50,000 போட்டுன்னு நான் போயிடுவேன். தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, யாரையுமே நம்பி ஏமாறாதீங்க. உங்களோட தெய்வத்தை உங்களோட வழிபாட்டை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா ஏன் பக்கம் நிற்கிற கடவுள் உங்கள் முன்னாடி நிற்பார். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நிறைய விஷயங்கள் யதார்த்தமா சொன்னீங்க. ஸோ மக்கள் வந்து கடவுள் மேல நம்பிக்கையோடு இருந்தா எந்த விதமான தீய சக்தியும் வந்து அவங்களை ஆட்கொள்ளாதுன்னு நினைக்கிறேன். ஸோ தெளிவான விளக்கம் முனி ஐயா, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.